கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. ஏசாயா 58ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலே, கர்த்தருடைய நாளை பரிசுத்தமான நாளாய், அதை ஓய்வு நாளாக, அதை பரிசுத்தமாய் நீ ஆசரிப்பாயாக என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்பொழுது யாக்கோப்பினுடைய சுதந்திரத்தை உனக்கு கொடுத்து உன்னை உயர்ந்த ஸ்தலங்களிலே ஏறி இருக்க பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் கொடுத்த 10 கட்டளைகளிலே ஒன்று அந்த ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க வேண்டும். ஆனால் நாமோ அதை பரிசுத்த குலைச்சலாக்கிவிட்டோம். அந்த நாட்களிலே, ஓய்வு நாட்களிலே அந்த விறகு பொறுக்க போனவனை கூட கல்லால் அடித்து கொன்றார்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆனால் ஓய்வு நாள் என்பது அந்த நாளில் சனிக்கிழமை வைத்திருந்தாங்க. இப்பொழுது புதிய ஏற்பாட்டு காலத்தில் நமக்கு கர்த்தர் மரித்து 3ஆம் நாள் உயிரோடு எழுந்த நாளை தான் நமக்கு ஓய்வு நாளாக கர்த்தர் வைத்திருக்கிறார். அப்போ ஒரு சமயம் ஒரு ராஜா ஒரு மாறு வேடத்தில் வெளியில் போயிருந்தார். மாறு வேடத்தில் வெளியில் போயிருக்கும்போது ஒரு ஏழை பையன் அப்படியே படுத்து அப்படியே சுருண்டு போய் அப்படியே படுத்து கிடந்தான் பசியில். அவனுக்கு ராஜா என்ன செஞ்சார், ஒரு தன்னிடத்தில் 10 பொற்காசுகள் வச்சுருந்தார். அந்த 10 பொற்காசுகளில் 9 பொற்காசுகள் அந்த பையனுக்கு கொடுத்தாரு. போய் பொழைச்சி நீ இதை எடுத்து சாப்பிட்டு நல்லா சந்தோஷமாக இருப்பா அப்படின்னு சொன்னார். இவன் அந்த 9 பொற்காசுகளையும் வாங்கிக்கிட்டு போகிறான். போகும்போது என்ன செஞ்சிட்டான், ராஜா கொடுத்துட்டு போயிட்டார். போன பிறகு இவன் என்ன செஞ்சிட்டான், ராஜாவுக்கு எதுக்கு அந்த ஒரு பொற்காசு அப்படின்னு பின்னால் ஒரு உருட்டுக்கட்டை எடுத்துகிட்டு போய் ராஜாவை ஓங்கி தலையில் அடித்து ராஜாவை கொன்று போட்டுட்டு அந்த ஒரு பொற்காசையும் வாங்கிட்டு வந்துட்டான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நமக்கு 6 நாள் ஆண்டவருக்கு கொடுத்துருக்கிறார். 7 நாளில் 6 நாள் நல்ல வேலை செய்ய சொல்லியிருக்கிறார். ஒரு நாள் ஆண்டவருக்கு கொடுக்க சொல்லியிருக்கிறார். அது கர்த்தருடைய நாள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் நான் பார்க்கும்போது அங்கே 4ஆம் அதிகாரத்திலே அவர் வழக்கமாக தேவனுடைய ஆலயத்துக்கு போனார். வழக்கமாக ஒரு தேவாலயத்துக்கு போவதை அவர் வழக்கமாக கொண்டார். அந்த யோவான் எழுதின சுவிசேஷம், வெளிப்படுத்தின விசேஷத்தில் நான் பார்க்கும்போது அங்கே 1ஆம் அதிகாரத்திலே யோவான் கர்த்தருடைய நாள், அந்த கர்த்தருடைய நாளில் நான் ஆவிக்குள்ளானேன் என்று சொல்லுகிறான். கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளாகி வானத்தை பூமி உலகத்தையும் படைத்த கர்த்தர் அவனை தரிசிக்கிறான், தேவனை தரிசிக்கிறான். அவருடைய உருவத்தை அவர் முழுவதும் யோவானுக்கு தன்னை வெளிப்படுத்துகிறார் பத்மு தீவில்.
எந்த விதமான அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வசதி வாய்ப்பு இல்லாத ஒரு தீவுல எல்லா சூழ்நிலைகளிலும் துண்டிக்கப்பட்ட நிலைமை, தன்னை கைதியாக கொண்டு போய் பத்மு தீவில் வைத்த பொழுது யாருமே இல்லாத ஒரு அனாதையாக கொண்டு போய் விடப்பட்ட அந்த இடத்துல கர்த்தருடைய நாளில் அவன் ஆவிக்குள்ளாகி அவன் தேவனை தரிசித்தான். அப்பொழுது வானம் திறந்திருக்கிறது, இங்கே ஏறி பாப்பா அப்படின்னு சொன்னார். கர்த்தர் சொன்ன வார்த்தைகளை எல்லாம் அவன் அந்த புஸ்தகத்தில் அந்த அவன் சொல்ல சொல்ல எழுதினான். அப்படிப்பட்ட அந்த ஒரு தரிசனம் பார்க்கிற நாளாக அந்த கர்த்தருடைய நாள், அந்த வெளிப்பாட்டை கொடுக்கிற நாளாக கர்த்தருடைய நாள் இருந்தது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு தாவீது சொல்கிறான், கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்னபோது அவன் மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தான். அங்கே ஆலயத்துக்கு நாம் போகும்போது, ஆலயத்தில் கர்த்தருடைய நாளில் போய் நாம் தேவனை ஆராதிக்கும் போது அந்த 6 நாள் நமக்கு செய்த நன்மைகளை நினைத்து அந்த ஒரு நாளில் போய் நாம் நன்றி சொல்லுவோமா? அந்த அந்த ஒரு நாள் தான் நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அந்த 6 நாள் முழுதும் ஜீவன், சுகம், பலன், சமாதானம் தந்து கர்த்தர் நம்மை நடத்தினதற்காக நன்றி சொல்லக்கூடிய நாள் தான் அந்த ஓய்வு நாள். அந்த 10 9 பொற்காசுகளை வாங்கினவன் அந்த பண ஆசையினால் அவன் அந்த ஒரு காசுக்காக போய் ராஜாவை கொன்று போட்டது போல் நாம் கர்த்தரை துக்கப்படுத்தாதபடிக்கு கர்த்தருடைய நாளில் போய் நாமும் தேவனை மகிமைப்படுத்துவோமா? தேவனை உயர்த்துவோமா? கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். யாக்கோப்பின் சுதந்திரத்தை உங்களுக்கு தந்து அவர் உயர்ந்த ஸ்தானங்களில் ஏறி இருக்க பண்ணுவார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி. இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதில் மகிழ்ந்து களி கூற கடவோம் என்று சொன்னது போல ஆண்டவர் எங்களுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற நாளில், ஆண்டவர் 7 நாளில் 6 நாள் எங்களுக்கு வேலை செய்ய கொடுத்துருக்கீங்க. அந்த ஒரு நாள் ஆண்டவர் உமக்கென்று ஆண்டவரே ஏசப்பா ஆண்டவரை நன்றி செலுத்தக்கூடிய நாள். அம்மை துதித்து உம்மை துதித்து ஆராதித்து மகிமைப்படுத்த கிருபை தாரும். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். ஆலயத்துள்ள சம்பூர்ணத்தினால் அவர்களை திருப்தியாக்கும் மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.